ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட்டு முதல் வசந்தம் என்ற படத்துலேருந்து ஆறும் அது ஆழம் இல்லை, அந்த பாட்டில் வர பல்லவி சரணம் பேட்டர்னை இப்போ நம்ம பார்க்கலாம்.
அது ஆழமில்ல, அது சேரும் கடலும் ஆழமில்ல. ஆறும் அது ஆழமில்ல, அது சேரும் கடலும் ஆழமில்ல. ஆழம் எது ஐயா, அந்த பொம்பள மனசுதாய்யா. ஆழம் எது ஐயா, அந்த பொம்பள மனசுதாய்யா. அடி அம்மாடி அதனாழம் பார்த்ததாரு, அடி ஆத்தாடி அத பார்த்த வேற ஊரு நீ. ஆறும் மாடி வீட்டு கன்னி பொண்ணு, மனசுக்குள்ள ரெண்டு கண்ணு, ஏழ கண்ண எங்க விட்டு இன்னொன்னு தேடுதம்மா. கண்ணுக்குள்ள மின்னும் மையே, உள்ளுக்குள்ள எல்லாம் பொய்யே. சொன்ன சொல்லு என்ன ஆச்சு, சொந்தமெல்லாம் எங்கே போச்சு? நேசம் அந்த பாசம் அது எல்லாம் வெளிவேஷம், வேற போட்டு செஞ்ச மோசமே.
ஸோ இப்போ நம்ம வந்து இதில் பல்லவி பேட்டர்னை பார்ப்போம். அதாவது இது தவிலுடைய பேட்டர்னில் வாசிச்சிருப்பாங்க, தவில் வாசிச்சிருப்பாங்க. நம்ம இதை தப்லாவில் வாசிக்கிறோம். அதாவது இப்படியும் வாசிக்கலான்றது ஒரு விஷயம். அதாவது தன்னா தென்னா அதாவது தன்னா, சரிங்களா? இதை நம்ம அப்படியே அப்போ டோலக்கில் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம இந்த ஒரே பேட்டர்ன் தான் சாங் ஃபுல்லாக போயிட்டுருக்கோம். தன் தக்கு த தின்.
தந்தா கெத்து தாக்கு தின். இதை நம்ம அப்படியே நம்ம இன்னும் ஸ்லோவாக வச்சு ஸ்பீடில் வாச்சா இப்போ நம்ம இந்த லெஃப்ட்டு பார்த்துக்கலாம். இப்போது இந்த லெஃப்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தந்தா தாக்கு தின் ஒரே ஒரு வாட்டி இப்படி வாச்சிட்டு அப்புறம் ப்ரெஸ் ஒன் ஸ்பீடில் சேர்ந்து வரும்போது இன்னும் ஸ்லோவில் இதை நீங்கள் அப்படியே ஸ்லோ ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த பாடலில் வேறு ஒரு இதோடு நம்ம சந்திப்போம். சரிங்களா? Thank you.